வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. பொங்கல் பண்டிகைக்கு ஏற்கனவே எல்லா ரயில்லையும் டிக்கெட் முடிஞ்சிருச்சு. எப்படா சிறப்பு ரயில் அறிவிக்கப்படும் அப்படின்னு இருந்தது. அதே நேரத்தில் முன்பதிவு செய்யப்படாத சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுமா அப்படின்னு கேள்விக்குறியும் இருந்தது. ஆனால் இப்போதைக்கு ஒரு 5 சிறப்பு ரயில்களை ரயில்வே ஆனது அறிவித்திருக்கிறது. அந்த 5 சிறப்பு ரயில்கள் என்னென்ன, என்னென்னைக்கு எந்தெந்த ரோட்டில் இயங்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 06103, ட்ரெயின் நம்பர் 06104, ராமநாதபுரத்திலிருந்து தாம்பரம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த சிறப்பு ரயில் ராமநாதபுரத்திலிருந்து வருகிற ஜனவரி 10, 12, 17 ஆகிய 3 நாட்களுமே ஈவினிங் 3:30 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது காரைக்குடி வழியாக திருச்சி போகாமல் கடலூர் வந்து அங்கிருந்து விழுப்புரம் சென்று தாம்பரத்தை சென்றடையும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. தாம்பரத்துக்கு காலையில் 3:30 மணிக்கு சென்றுவிடும். இந்த ட்ரெயின் ரிட்டன் டைரக்ஷனில் வருகிற ஜனவரி 11, 13, 18 ஆகிய தேதிகளில் தாம்பரத்திலிருந்து புறப்படக்கூடிய ட்ரெயின். தாம்பரத்திலிருந்து இந்த ட்ரெயின் ஈவினிங் 5 மணிக்கு கிளம்பும். 5 மணிக்கு கிளம்பி மறுநாள் காலையில் 5:15 மணிக்கு ராமநாதபுரத்தை முன்னாடி சொன்ன அதே ரூட் வழியாக சென்றடையும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06089, ட்ரெயின் நம்பர் 06090 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ரயில் சென்னை சென்ட்ரலிருந்து கிளம்பக்கூடிய ரயில். வழக்கமாக இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் போதெல்லாம் இப்போ சமீப காலமாக சென்னை சென்ட்ரலில் இருந்து நாகர்கோவில் வரைக்கும் ஒரு ரயில் கண்டிப்பாக இயக்கப்படும். அப்படி சென்னை சென்ட்ரலில் இருந்து இயக்கப்படக்கூடிய ரயில் வருகிற 12 மற்றும் 19 ஆகிய 2 நாட்களுமே நைட்டு 10:30 மணிக்கு கிளம்பி அங்கே இருந்து ஜோலார்பேட்டை சேலம் வழியாக நாமக்கல் திண்டுக்கல் வந்து வழக்கமான ரூட்டில் இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. காலையில் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி மத்தியானம் 1 மணிக்கு நாகர்கோவிலை சென்றடைகிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் நாகர்கோவிலில் இருந்து இரவு 7 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 9:30 மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது. வருகிற 13 மற்றும் 20 ஆகிய தேதிகளில் இந்த ரயில் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 06093, ட்ரெயின் நம்பர் 06094 தாம்பரத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ட்ரெயின். இது வரைக்கும் கன்னியாகுமரிக்கு இயக்கிய எல்லா ட்ரெயினுமே விழுப்புரம் திருச்சி வழியாக இயக்கப்பட்டது. ஆனால் இந்த ரயில் விழுப்புரத்திலிருந்து திருச்சி வழியாக இல்லாமல் கடலூர் காரைக்குடி வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. ஒரே ஒரு நாள் மட்டும்தான். வருகிற 13ஆம் தேதி 10:30 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு 10:30க்கு கிளம்பி மறுநாள் காலையில் 12:30 மணிக்கு கன்னியாகுமரியை சென்றடைகிறது. ஏன் 10:30க்கு கிளம்பி போகுது அப்படின்னா, அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் நார்மல் ரூட்டில் போகும், அது திருச்சி வந்து வரும். ஆனால் இந்த ட்ரெயின் திருச்சி வராது அப்படிங்கிறதுனால இந்த டைம் அப்படிங்கிறது கொடுத்துருக்கலாம். 14ஆம் தேதி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது ஈவினிங் 3:30 மணிக்கு கன்னியாகுமரியில் இருந்து கிளம்பி மறுநாள் காலையில் 6:15 மணிக்கு தாம்பரத்தை வந்தடைகிறது.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06091, ட்ரெயின் நம்பர் 06092. திருநெல்வேலியிலிருந்து தாம்பரம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது தென்காசி வழியாக இயங்கக்கூடிய ரயில். 12, 19, 26 ஆகிய 3 வாரங்கள் இந்த ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து 3:30க்கு கிளம்பி மறுநாள் காலையில் 4:10 மணிக்கு தாம்பரத்தை சென்றடையும். ரிட்டர்ன் டைரக்ஷனில் 13, 20, 27 ஜனவரியில் தாம்பரத்திலிருந்து 3:30க்கு கிளம்பி மறுநாள் காலையில் 4:55 மணிக்கு திருநெல்வேலி வந்தடையும் தென்காசி வழியாக. இது இல்லாமல் திருச்சியில் இருந்து தாம்பரத்திற்கு ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸின் பழைய பெட்டிகளை, மயிலாடுதுறை கோயம்புத்தூர் ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸின் பழைய பெட்டிகளை பயன்படுத்தி சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. இந்த 5 சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவும் தொடங்கப்பட இருக்கிறது. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இதில் முன்பதிவு செய்யப்படாத ரயில்கள் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது. அதுவுமே கிட்டத்தட்ட திருநெல்வேலியில் இருந்து தாம்பரம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். மற்ற எல்லா ரயில்களுமே முன்பதிவு செய்யப்பட்ட ரயில்களாகத்தான் இருக்கிறது. அதனால் அன்ரிசர்வ் பயணிகளுக்கு இந்த பொங்கல் சிறப்பு ரயில்களில் ஏமாற்றம் தான். ரயில்வே நிர்வாகம் நிச்சயமாக கருத்தில் கொண்டு ஒன்று முழுவதும் அன்ரிசர்வ்டு ரயிலை இயக்குங்க, அப்படி இல்லைன்னா முன்பதிவு செய்யப்பட்ட ரயில்களில் கூடுதல் பெட்டிகளை, அதாவது முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் இணைக்கணும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க.